அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் என்ன பண்ணாருன்னா, அவருடைய பையனுக்கு பொருத்தம் பார்க்கறதுக்காக நம்மள்ட்ட ஜாதகத்தை அனுப்பியிருந்தாங்க. நாம் பொருத்தம் பார்த்து சொல்லியிருந்தோம். அந்த பொண்ணு விசாகம் நட்சத்திரம், துளாராசி. நம்ம நண்பரோட பையன் பரணி நட்சத்திரம், மேஷ ராசி. எல்லாம் ஃபைனலைஸ் ஆகி வந்தாச்சு. எல்லாம் ஃபைனலைஸ் ஆகி வந்தாச்சு அப்படின்னா பொருத்தம் பார்த்தாச்சு, பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருச்சு, ரெண்டு வீட்டார் சம்மதம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த பெண்ணினுடைய அம்மா என்ன பண்ணுறாங்க, எதேச்சியாக ஒரு ஜோதிட நண்பர் அவர்கிட்ட கொண்டு சும்மா எல்லாம் நான் கன்ஃபார்ம் ஆயாச்சு, இருந்தாலும் ஓகே ஒரு வார்த்தை உங்கள் வாயால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ஜோதிட நண்பர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து பையனுக்கு வந்து பரணி நட்சத்திரம் மேஷராசி, இப்போ மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி நடக்குது. அப்போ சனிப்பெயர்ச்சி வந்ததுன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும், ஏழரை சனியில் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இது அப்படியே வாக்குவாதமாச்சு, மாப்பிள்ளை பொண்ணுக்கு இடையில இதாச்சு, கடைசியில் கல்யாணம் நின்றுச்சு. இது ஒரு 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 இது வந்து ஒரு விஷயம், சரியா? இந்த விஷயம் அப்படியே முடிஞ்சது. அடுத்தது இந்த அம்மா யார்கிட்ட போய் ஒரு ஜோசியரை போய் பார்த்தாங்கல்ல, அந்த ஜோசியருடைய பொண்ணுக்கு கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கல்யாணம் எப்போ அப்படின்னா வரக்கூடிய சித்திரை மாசத்துல அந்த ஜோசியர் வச்சிருக்காரு. அந்த ஜோதிட நண்பருடைய பெண் நட்சத்திரம் என்னன்னா கிருத்திகை நட்சத்திரம், மேஷராசி. அப்ப இது நமக்கு இந்த இப்படி நண்பர்கள் வட்டத்துல தெரிய வந்துரும்ல. தெரிய வந்த உடனே நான் கூப்பிட்டு கேட்டேன், அந்த என்னுடைய நண்பர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க என்னங்க வந்து என்னால் இது மாதிரி என்னாச்சுன்னே, உங்கள் பையனுக்கு ஏன் கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னோடனே அவர் சொன்னார், இல்லைங்க இந்த மாதிரி பையன் பரணி நட்சத்திரம் ஜோசியர் சொல்லிட்டாரு, அதனால நிப்பாட்டிட்டோம். ரைட்டு, அப்போ எதுக்கும் இந்த பெண்ணினுடைய அம்மா நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னோடனே அவங்க அம்மாவும் லைனுக்கு வந்தாங்க, கூப்பிட்டு பேசினாங்க. நான் கேட்டேன், நீங்கள் யார்கிட்ட காமிச்சிங்கன்னு கேட்டால் அவர் அந்த ஜோதிட நண்பருடைய பேரை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் அவங்கள்ட்ட சொல்லலை, ஏன்னா நம்ம நண்பர்களை நம்மளே வந்து இது மாதிரி பண்ணுறது ரொம்ப விஷயம். என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஏழரை சனி நடந்தாலோ, அஷ்டமத்து சனி நடந்தாலோ, அர்த்தாஷ்டம சனி நடந்தாலோ இவங்களுக்கு கல்யாணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுல பிரமாணம் சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்கிறோம். பிரமாணம்னா ஆதாரங்க. ஆதாரம் எதுல சொல்லப்பட்டிருக்கு?
ஆதாரம்னா எனக்கு இப்போ ஒரு இந்த ஒரு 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 30 வருடம் 40 வருடத்துக்குள்ள எழுதின புத்தகங்களை கொடுக்கக்கூடாது. பிருகத் ஜாதகம், பிருகத் பாத பராசரகோரா, அப்புறம் நம்ம ஜாதக பாரிஜாதம், சப்தரிஷி வாக்கியம், இந்த மாதிரியான ஆத்தரைஸ்டு இல்லை ஒரு அகத்தியர் எழுதின நூலில், இல்லை புலிப்பாணி ஜோதிடம் இந்த நூலில் ஏதாவது ஒரு ஆத்தரைஸ்டான ஒரு நூல்களை நம்ம ரிஷிமார்கள் குருமார்கள் எழுதின நூலில் ஏழரை சனியில கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்போ இந்த ஜோதிடரே யோசனை பண்ணி பாருங்க. ஜோசியர்னு இல்லைங்க, இப்போ நம்ம யார்ட்டையா நம்ம கல்யாணம் முடிவாகுறதே பெரிய விஷயமா இருக்கு இன்னைக்கு. இந்த நேரத்துல போய் ஐயோ உங்களுக்கு ஏழரை சனியா அங்கே திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க வீட்டுல கல்யாணம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி கமெண்ட் பண்றாங்கல்ல, மற்றவங்களை கஷ்டப்படுத்துறாங்கல்ல. இப்போ நம்ம ஒரு முடிவு என்ன அப்படின்னா, ஒரு பரம்பரை ஜோதிடராக நாங்கள் சொல்றோங்க. நான் சொல்றேன், நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு ஜாதகம் பார்க்கலங்க, தாத்தா காலத்துலேருந்து தாத்தாவினுடைய அப்பா காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏழரை சனியில், அஷ்டமத்து சனியில், அர்த்தாஷ்டம சனியில் திருமணம் செய்யலாம், செய்யலாம், செய்யலாம். 100% செய்யலாம். இதுல எந்த விதமான குழப்பங்களும் உங்களுக்கு வேண்டாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்றோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி அடுத்து மார்ச் 29 தேதி 2025 சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. அப்போ அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசிக்கு ஸ்டார்ட் ஆகும். கும்பம், மீனம், மேஷ ராசிகளுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த 5 ராசியில இருக்கிறவங்க எந்த காரணத்தை கொண்டும் திருமணத்தை ஒத்தி போடாதீர்கள். தயவு செய்து திருமணத்தை ஒத்தி போடாதீங்க. இப்போ மேஷராசிக்கெல்லாம் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 30 வயசுல ஒரு பையன் இருந்தான்னா 8 வருஷம் கல்யாணமே பண்ணாம எப்படிங்க இருக்க முடியும்? தயவு செய்து, அதாவது ஜோதிடத்தை வந்து நாம ஒரு டூலா பயன்படுத்திக்கணுமே தவிர இந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய சில விஷயங்களை நாம தயவு செய்து செய்யாதீங்க. மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.